மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த வல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலேயும் திருச்சபை மக்களாக நாங்கள் ஒன்றிணைந்து அன்றைக்கு ஆண்டவரே உடைய திருப்பணியை ஆண்டவரே நீர் செய்து வந்த இந்த ஓசன்னா என்று சொல்லி அந்த அன்றைக்கு இந்த ஆண்டவரே நீர் சென்ற அந்த பவனியை நாங்களும் இந்த நாளிலே திருச்சபை மக்களாக நாங்கள் ஒன்றிணைந்து நாங்கள் கடந்து செல்லுகிறோம். நீ தாமே இந்த பவனியிலும் உடைய கிருபையும் உடைய நாமம் உடைய மகிமை பிரசன்னம் இருக்குமா இடத்துல வேண்டிக் கொள்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்தும் மீட்பர் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். இந்த பவனிக்கு ஆரம்பமாக நம்முடைய கிறிஸ்தவ கீர்த்தனைகளில் நூற்றி பதினெட்டாவது பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கே உன்னதத்தில் ஓசன்னா என்ற பாடலை நாம் பாடி
பழைய கீர்த்தனை நூற்றி இருபத்தி
பழைய கீர்த்தனை புத்தகத்தில் நூற்றி இருபத்தி எட்டாவது பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் என்னகத்தில் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமாதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாவமாதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசுநாதர் அன்பில் அவர் போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவங்களின் சீலம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாவங்களின் சீலம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலவிலையோடு பாடி செய்வோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. குரு தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். குரு தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். திருவருள் பெற்று நாமும் தீயகளை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் விண்ணகத்தில் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமதை போக்கவும் பாவியை தூக்கவும், பாவமதை போக்கவும் பாவியை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. ஒரு தோலை திருவருள் பெற்று
நாமும் தீயகளை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம்.
பொன்னும் பெண்ணும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். அன்று போல
இன்று நாமும் நம்மள எடுக்கலையேப்பா.
அன்பாய் துதி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின்
குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா.
சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார்.
சின்ன மாறி மீதிலேறி அன்பாய் பவனி போனார்.
இன்னும் என் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமாவை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாவமாவை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசு
வழியாக போகிறார்.
ஓசன்னா
பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா.
பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார்.
ஞான வீணையோடு பாடி
பாதம் முத்தி செய்குவோம்.
ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு
உன்னதத்தில் ஓசன்னா.
குரு
தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். குரு தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். திருவருள் பெற்று நாமும்
திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு
உன்னதத்தில் ஓசன்னா. முன்னும் பெண்ணும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பால பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா.
சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார்.
இன்னும் என்னகத்தில் அவர் வந்து அரசாளுவார்.
இன்னும் என் அவர் வந்து ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசு ஓசன்னா பாடுவோம்.
எனக்கு எடுத்துருக்கீங்களா?
இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. நாமும் திரியேகரை போற்றுவோம், ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலை பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலை பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் கூடி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் என் நகரத்தில் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் என்
நகத்தில் அவர்
வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின்
தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை கைப்பிக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கைப்பிக்கவும், பாசமுள்ள இயேசையா ஒன்றியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஞான காலமுத்தி செய்வோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரன் உன்னதத்தில் ஓசன்னா. குரு தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். குரு தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். திருவருள் பெற்று நாம் வீரரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல என்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு சின்னமாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்னமாரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் என்னகத்தில் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனே, உன்னதத்தில் ஓசன்னா.
கொயர் மற்றும் வெளியே நின்று கொண்டிருக்கின்ற நின்று கொண்டிருப்பார்கள். சபையார் உள்ளே சென்று அமருமாறு அன்பாய் அழைக்கின்றோம். கொயர் மட்டும் வெளியே நின்று கொண்டிருக்க சபையார் அனைவரும் ஆலயத்திற்குள் சென்று அமைதியாக அமருமாறு அன்பாய் வேண்டுகிறோம்.